இந்தியாவின் முன்னணி விமான நிறுவனமான இண்டிகோ கடந்த சில நாட்களாக நாடு முழுவதும் தனது நூற்றுக்கணக்கான விமான சேவைகளை ரத்து செய்துள்ளது. இதனால் சென்னை, பெங்களூர், ஹைதராபாத் மற்றும் மும்பை உள்ளிட்ட முக்கிய விமான நிலையங்களில் பெரும் குழப்பம் நிலவி வருகிறது. கடந்த இரண்டு நாட்களில் மட்டும் நானூறுக்கும் மேற்பட்ட விமானங்கள் ரத்து செய்யப்பட்டுள்ளதால் பல லட்சம் பயணிகள் கடும் அவதிக்குள்ளாகியுள்ளனர். இந்த திடீர் ரத்து நடவடிக்கைக்கு பணிநேர கட்டுப்பாட்டு விதிகள்தான் முக்கிய காரணம் என கூறப்படுகிறது. விமான ஊழியர்களின் சோர்வை குறைப்பதற்காகவும் அவர்களின் பணி நேரத்தை முறைப்படுத்தவும் சிவில் விமான போக்குவரத்து இயக்குநரகம் புதிய விதிகளை கொண்டு வந்தது. இதன்படி பைலட் மற்றும் ஊழியர்களுக்கான வாராந்திர ஓய்வு நேரம் முப்பத்தி ஆறு மணி நேரத்திலிருந்து நாற்பத்தெட்டு மணி நேரமாக அதிகரிக்கப்பட்டுள்ளது. மேலும் தொடர்ச்சியாக இரண்டு நாட்களுக்கு மேல் இரவு நேர பணி வழங்கக்கூடாது என்றும் உத்தரவிடப்பட்டுள்ளது. இந்த விதிகள் கடந்த நவம்பர் ஒன்றாம் தேதி முதல் அமலுக்கு வந்தன. இதன் எதிரொலியாக நவம்பர் மாதத்தில் மட்டும் சுமார் ஆயிரத்தி இருநூற்று முப்பத்தி இரண்டு இண்டிகோ விமானங்கள் ரத்து செய்யப்பட்டன. குறிப்பாக கடந்த டிசம்பர் இரண்டாம் தேதி வழக்கமாக எண்பது சதவீதம் சரியான நேரத்தில் இயங்கும் இண்டிகோ விமானங்கள் வெறும் முப்பத்தி ஐந்து சதவீதம் மட்டுமே சரியான நேரத்தில் இயக்கப்பட்டன. மீதமுள்ளவை ரத்து செய்யப்பட்டதோ அல்லது பல மணி நேரம் தாமதமாகியோ இயக்கப்பட்டன. இந்த சிக்கலுக்கு தாங்களும் பொறுப்பு என இண்டிகோ நிர்வாகம் ஒப்புக்கொண்டாலும் இந்த விவகாரத்தில் விமானிகள் சங்கம் கடும் அதிருப்தியை வெளிப்படுத்தியுள்ளது. அதாவது, இந்த புதிய விதிகள் ஒன்றும் நேற்று அறிவிக்கப்பட்டவையல்ல. இரண்டு ஆண்டுகளுக்கு முன்பே அறிவிக்கப்பட்ட நிறுவனங்களின் கோரிக்கையால் கால அவகாசம் வழங்கப்பட்டது. அப்படியிருந்தும் இண்டிகோ நிறுவனம் போதிய முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுக்கவில்லை என அவர்கள் குற்றம் சாட்டுகின்றனர். இதற்கிடையில் இந்த புதிய விதிகளால் சிரமம் ஏற்படுவதாக காட்டி விதிகளை தளர்த்த அதிகாரிகளுக்கு அழுத்தம் கொடுப்பதற்காகவே விமான நிறுவனங்கள் இதுபோல செயற்படுகிறதோ என்ற சந்தேகமும் எழுந்துள்ளது. ஏற்கனவே விமானங்கள் குறைக்கப்பட்டுள்ளதால் டிக்கெட் கட்டணங்கள் உயரும் அபாயம் ஏற்பட்டுள்ளது.